வணக்கம், நம்ம எஸ்எம் கார்ஸுங்க திருப்பூரில் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் Rakiyapalayam பிரிவில் பஸ் ஸ்டாப்பு சிக்னல் பக்கத்துலேயே இருக்கும் நம்ம ஆஃபீஸு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பர்னிச்சர்னு ஒரு பர்னிச்சர் ஷோரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம பிரம்மாண்டமான ஷோரூம். ஒரு எழுபது எண்பது கார் எப்போவுமே நம்ம கரெக்டாக பார்க் அண்ட் சேலில் இருக்கும். அது வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு செவன் சீட்டர் வண்டி, நல்லா குவாலிட்டியான வண்டி. இது செவன் சீட்டர் வண்டி நம்ம கம்மியாக தான் பார்க்க போகிறோம், ஒரு பத்து வண்டிக்குள்ளே தான் பார்க்க போகிறோம். அதில் நல்ல குவாலிட்டியான வண்டிகள் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மகிட்ட எல்லாமே குவாலிட்டி தான் உங்களுக்கு, அதில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். அதில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஜைலோ இ எயிட்டுங்க. வெறும் அறுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரே ஒரு கார், சரிங்களா? வெறும் அறுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். Tiruppur registration, top end model இந்த car. Dual air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்து நாலு டயரும் புதுசு போட்டுருப்பார் இப்போ தான் கஸ்டமர். இன்சூரன்ஸ் இந்த காருக்கு லைவில் இருக்குது. நல்லா ப்ராப்பராக இருக்கக்கூடிய கார். இன்னும் வண்டி திறந்தீங்கன்னா புது வண்டி வாசம் மாதிரி இருக்காது. உள்ள seat cover, full mat, noodles mat எல்லாமே போட்டுருப்பார் ப்ராப்பராக. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, வண்டி விலை கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் நம்ம எஸ்எம் கார்ஸ்லேயே பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பொலிரோ, மகேந்திரா பொலிரோங்க. எம்வாக் இன்ஜின் வரக்கூடிய த்ரீ சிலிண்டர் இன்ஜின் தான் உங்களுக்கு, பவர் ப்ளஸ்ஸு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும் உங்களுக்கு, டிஎன் ஐம்பத்தி ஒம்பது. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே நைன்ட்டி பர்சன்ட் ஆவரேஜ், எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஒன்றே கால் லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கஸ்டமர் எட்டு லட்ச ரூபா கொடுங்கன்னு கேட்குறாரு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு ஏழரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு டாடா சுமோ ஒரு லோ பட்ஜெட்டு ஒரு கஸ்டமர் பார்க் அண்ட் செல் விட்டுருக்காரு எங்கிட்ட. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஓனர் மட்டும் தேர்ட் ஓனராக இருக்கும். இன்ஜின் இன்ஜின் கண்டிஷனில் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வண்டி இன்ஜின் சூ பக்கா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஓனர் மட்டும் மூணாயிரம் இருக்கும் உங்களுக்கு. கடலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். ஆனால் திருப்பூரில் தான் இருக்காங்க கஸ்டமர். வண்டியினுடைய விலை ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்குறாரு. ரெண்டு லட்ச ரூபா கேட்டார். நான் ஒன்று தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக ஒரு இன்னோவா செவன் சீட்டர் கார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் காரு, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், நல்ல fancy number three two double நைனோட paper கரண்ட்டில் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரக்கூடிய மாடல் உங்களுக்கு. உள்ள சீட் சீட் கவர்ஸ் எல்லாமே இன்டீரியர்லாம் படு சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், பேப்பர் கரண்டில் இருக்கும். கஸ்டமர் நாலு லட்ச ரூபாய் கேட்குறாரு. இன்றைக்கி நிறையா வண்டி குவாலிஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா மூணு ரூபா அந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னோவாவே தரேன் உங்களுக்கு. நாலு லட்ச ரூபா விலை கேட்குறாரு. நேரில் வாங்க, இன்னும் பத்து பாஞ்சு கம்மி பண்ணி வாங்கி தரேன் உங்களுக்கு. ஒரு அருமையான லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபேன்சி நம்பரோடு இருக்கக்கூடிய ஒரு பொலிரோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ஓனர் மட்டும் தேர்டாக இருக்கும். டயர் கண்டிஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நாலு டயருமே புதுசு. ஜெட்ரலெக்ஸ் வாய்ஸ் மெயிலோடு வந்துடும் உங்களுக்கு. A C, power steering, power window, voice மெயிலோடு வந்துடும். வண்டி எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தால் நம்ம அரியணை ஆடுக்காக ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கி தரேன் உங்களுக்கு.
ஒரு செவன் சீட்டர் ரோட்டில் போகிற ஒரு கப்பல்னு சொல்லலாம் உங்களுக்கு. அது வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மெரசோ எம் டூங்க. ஒரு பேசிக் மாடல் வேரியண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டீல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரே கார் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா மெரசோ. நல்ல மைலேஜ் பதினஞ்சு பதினாறு பதினேழு வரைக்குமே கொடுக்கும்னு சொல்கிறாங்க. வண்டி வந்து பதினெட்டு மாடல், ஒரே ஓனர் கார் உங்களுக்கு. வண்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நாலு டயருமே வந்து பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்ட் இருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். எந்த இடத்த ஒரு ஒரு ரூபா செலவும் கூட கிடையாது. இப்போ தான் ஆயில் சர்வீஸ், ஜென்ரல் செக்கப் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியுமே நான் உங்களுக்கு செக் பண்ணியே கொடுத்துர்லாம் உங்களுக்கு. காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. வாங்க, இந்த காரு விலை கம்மியாக பண்ணி வாங்கி தரலாம், கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த காருக்கு ஃபுல் லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் திருப்பி கட்டுற மாதிரி. அடுத்து வர வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பொலிரோ உங்களுக்கு. டிஎன் நாற்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன், கரூர் நம்பர், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனருங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. A C, power steering, power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் வாய்ஸ் மெயில் வந்துடும் உங்களுக்கு. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாடி லைன்லாம் அவுட் லைன்லாம் சூப்பராக இருக்கும். உள்ள நல்ல சீட் கவர் போட்டிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர். இந்த காரினுடைய விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஆறேகால் லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலான்னு சொன்னார் கஸ்டமர். அந்த ஆறேகால் லட்ச ரூபா தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேரில் வாங்க, இன்னும் பத்து இருபது கம்மியாக வாங்கி தரேன் உங்களுக்கு.
ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல மாடல் ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு Mahinda Xyloங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஓனர் மட்டும் தேர்ட் ஓனரில் இருக்கும். இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். உள்ள சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஆவரேஜான கண்டிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர். இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நாலேகால் லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு கஸ்டமர். நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா நம்ம ஃபைனலாக கோட் பண்ணியிருந்திருப்போம். ஃபைனலாக நாலேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த காருக்கு ஒரு ஆஃபர் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உங்களுடைய ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு இந்த காருக்கு வந்து டெலிவரி எடுக்கும்போது ஒரு டேங்க் ஃபுல் பண்ணி உங்களுக்கு டீசல் கொடுத்துடலாம். ஐம்பது லிட்டர் டீசல் ஐயாயிரம் ரூபாய்க்கு அடிச்சு கொடுத்துடலாம். நாலேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க ஃபைனலாக. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். ஒரு நல்ல காருக்கு வந்து ஒரு ஆஃபரும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இந்த காருக்கு பொங்கல் ஆஃபராக நம்ம ஹரியனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கும் நம்ம எஸ்எம் கார்ஸோட பொங்கலுக்காகவும் இந்த காருக்கு வந்து இந்த கார் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு டேங்க் ஃபுல் பண்ணி டீசல் கொடுத்துடலாம். எந்த ஊருக்கு வேணாலும் போய்கிட்டோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு டேஸ் என்ன டேங்க் பிடிக்கும் ஃபுல்லாக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஓனர் காருங்க உங்களுக்கு. டிஎன் ஐம்பத்தி அஞ்சு Bolero D I engine, A C power steering power window வந்துடும். இந்த காரில் நாலு டயருமே புதுசு போட்டிருப்பாங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கும், சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய நம்ம எஸ்எம் கார்ஸ்லேயே பார்த்துடலாம். இந்த கார் வாங்குறவங்களுக்கு டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.